BRTE exam பற்றின ஒரு சில தகவல். ஆக்சுவலாக வந்து யூடியூப் சேனலில் வந்து சொன்ன ஒரு விஷயம், ப்ளஸ் அது இல்லாமல் கமெண்ட் செக்ஷனில் தேர்வர்கள் சொன்ன விஷயத்த உங்களோட ஷேர் பண்ணோம் அப்படின்னு வந்து வீடியோ மேக் பண்ணுது. ஆக்சுவலாக நாளைய தினம் வந்து ரிசல்ட் வரும் அப்படின்ற ஒரு தகவல் வந்து அவங்க யூடியூப் சேனலில் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் போய் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வரும் அப்படின்ற ஒரு தகவலுமே கொடுத்துருக்காங்க. நம்ம சொல்லியிருந்தோம் நம்மளும் வந்து ரிசல்ட்டும் கண்டிப்பாக மிக விரைவில் வந்து வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீக்குள்ளே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுறாங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா ரிசல்ட், அதாவது இந்த ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேர்தல் இருக்குங்களா, தேர்தல் முடித்ததுக்கு அப்புறம் தான் வந்து ஏப்ரல் 19ஆம் தேதிக்கு அப்புறம் தான் வந்து இதற்கான முடிவுகள் வரும். அது காரணம் வந்து என்ன அப்படின்னா நம்ம அடம்பன் நோட்டிஃபிகேஷன் வந்து கேட்டிருக்கோம். அதாவது வந்து காலி பணியிடங்கள் வந்து அதிகப்படுத்தி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். ஸோ அதனால் வந்து ரிசல்ட் வந்து இப்போதைக்கு வராது அப்படின்றத ஒரு சில தேர்வர்கள் வந்து அவங்களோட சைடில் இருக்க ஒரு பாயிண்ட்டை சொல்லியிருக்காங்க. ஒரு சில தேர்வர்கள் வந்து தெளிவாக வந்து பார்த்திங்கன்னா நாளைய தினம் வந்து ரிசல்ட் வரும் அப்படின்ற ஒரு தகவலையும் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு சாத்தியப்படும் அப்படின்றது தெரில. இதில் டிஆர்பி வந்து ஹெல்ப்லைன் கால் பண்ணோம் அப்படின்னா அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அந்த ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணுறதுக்கு ப்ராசஸிங்கில் இருக்குது அப்படின்ற ஒரு தகவல் வந்து டிஆர்பி தரப்பில் வந்து ஹெல்ப்லைன் நம்பரை சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து ஒரு 50% ஆஃப் கேண்டிடேட்ஸ் வந்து வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. 50% ஆஃப் கேண்டிடேட்டுக்கு வந்து எலெக்ஷன் முடிஞ்சுதான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் டிஆர்பியில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இதுக்கான ப்ராசஸிங் வந்து போயிட்டு தான் இருக்குது. ஸோ அரசின் ஒரு கொள்கை முடிவு, அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் இதை பற்றி காலிடங்கள் எண்ணிக்கை வந்து அதிகப்படுத்துகிறதோ இல்லை வந்து ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணுறதோ பற்றியும் நம்ம சொல்லுவோம் அப்படின்ற ஒரு தகவலை வந்து டிஆர்பியில் வந்து அவங்க சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இந்த ஒரு தகவலை கொடுக்கணும் அந்த வீடியோ. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.